தடையை மீறி jactogeo கோட்டை முற்றுகை போராட்டம் துவங்கியது. துவங்கிய நிலையில் அனைவரும் கைது செய்யப்பட்டு ராஜரத்னம் ஸ்டேடியம் கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. அந்த காட்சிகளை நாம் தற்போது நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முன்னதாக jactogeo பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் திரு சிவதாஸ் மீனா ஐஏஎஸ் அவர்களை சந்திச்சாங்க. கோரிக்கைகள் நிறைவாதனால திட்டமிட்டபடி கோட்டை முற்றுகை போராட்டம் நடைபெறும் என அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் தற்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டு சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வைக்கப்பட்டுள்ளனர்.